வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து விலகி சென்ற ஒரு காற்று சுழற்சி தற்பொழுது சுமத்ரா தீவருகே புதிய காற்று சுழற்சியோடு இணைவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில் அவை இரண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இலங்கை, அதாவது வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை நெருங்கி மீண்டும் சற்று விலகி மீண்டும் ஒரு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரத்தில் கன மிக மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதிலிருந்து ஜனவரி ஒன்று வரை நல்ல மழைப்பொழிவும் காத்திருக்கிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கையை பார்ப்போம். இன்றைக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்கின்ற காரணத்தினால தான் தொடர்ந்து குளிர் நீடிக்கிறது. இருந்தாலும் கடந்த வாரம் இருந்த வலுவான குளிர் ஈர்ப்பு நிகழ்வு சற்று விலகி இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு நல்ல வெயில், மதியம் ஒரு குளிர் இருந்தாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இருந்த ஒரு குளிர் இல்லை. இருந்தாலும் மதியத்தில் இருந்த குளிர் விலகி மாலை இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை குளிர் மட்டும் தொடர்கிறது. அதுவும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இருந்த அளவில் இல்லாமல் குறைந்திருப்பது மகிழ்ச்சியே. இந்த நிலையில் சுமத்ரா தீவருகே நீடித்து கொண்டிருக்கூடிய நிகழ்வோடு இணைவதற்காக விலகி சென்ற காற்று சுழற்சி, தாழ்வு தாழ்வு சுழற்சி இணைந்து வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அங்கிருந்து புறப்பட்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வாக்கிலே அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியை வந்தடையும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கவும், இருபத்தி ஒன்பது இரவு அல்லது முப்பதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று இந்த மூன்று நாளும் குறிப்பாக சில இடங்களில் கனமழை பொழிவை கூட கொடுப்பதற்கு வா சாதக சூழல் தெரிகிறது. வகை இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று இலங்கைக்கு கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துமஸுக்கு பிறகு மேலும் பனிப்பொழிவு குறையும். இருந்தாலும் புதிய நிகழ்வு கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும் என்பதனால் கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய நீராவியும் வடகிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய குளிரும் இணைந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஆங்காங்கே மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் ஒரு சில இடங்களில் சென்னை உட்பட, திருவள்ளூர் உட்பட, அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் உட்பட வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தூறலை கொடுக்கும், மிரட்டும் மேகமூட்டங்களை ஏற்படுத்தும்.
பனிப்பொழிவு குறைந்து மேகமூட்டத்தை ஏற்படுத்தும் பொழுது குளிர் வானிலை மட்டும் நிலவும். குளிர் மற்றும் மேகமூட்டம் மற்றும் ஆங்காங்கே தூறலை கொடுக்கக்கூடிய இந்த வானிலை இருபத்தி எட்டாம் தேதி வரை தொடரும். இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் கூடுதல் மேகமூட்டங்களை ஏற்படுத்தி நனைக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். தமிழ்நாட்டிலே குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நனைக்கும் மழைப்பொழிவையும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிதமானது முதல் சற்று கன மழைப்பொழிவையும் கொடுக்கும். முப்பதாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கன மிக கன மழைப்பொழிவையும் பிற இலங்கை பகுதிகளில் லேசான மிதமான மழைப்பொழிவையும் கொடுக்கும். அதே முப்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். முப்பத்தி ஓராம் தேதி இலங்கையில் கன மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கேயும் ஓரிரு இடங்களில் கனமழை பொழிவையும் ஓரிரு இடங்களில் கனமழை பொழிவையும் கொடுக்கும். பரவலாக லேசான மழை தூறல் மழைப்பொழிவை தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று. இதில் முப்பத்தி ஓராம் தேதி இரவு ஜனவரி ஒன்றாம் தேதி அதிகாலை புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்குது. புத்தாண்டு பிறக்கும் இந்த அதிக அந்த அதிகாலை நேரத்திலையும் நள்ளிரவு நேரத்திலையும் தமிழ்நாட்டில் மழை வானிலை தெரிகிறது. புத்தாண்டு தினத்தின் அதிகாலை காலை வேளை கூட மழை வானிலை தெரிகிறது. ஆக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக மேகமூட்டங்கள் தொடங்க, முப்பதாம் தேதியிலிருந்து நனைக்கும் மழை பொழிவு கொடுக்க, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று கனமழை பொழிவையே ஒரு சில இடங்களில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கண்டிப்பாக மிதமானது முதல் சற்று கனமழை கூடுதல் இடங்களில் தெரிகிறது. இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நான்காம் தேதி இந்த மூன்று நாள் மட்டும் சற்று இடைவெளி கொடுக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் கூட இலங்கையில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் அந்த மூன்று நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவு ஏழாம் தேதி வரை காத்திருக்கிறது. ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் மீண்டும் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். அதே நிகழ்வு போய் தீவிரமடைந்து திரும்பி வரும். கண்டிப்பாக நிகழ்வு ஜனவரி மாதத்தில் அடுத்தடுத்து இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. மீண்டும் ஜனவரி பத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நிகழ்வு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அதுலேயும் மாற்றமில்லை. குளிர்கால அதாவது மழை காலத்தில் குளிர் வந்திருக்கிறது, குளிர்காலத்தில் மழைக்காலமாக மாறும் என்பதில் ஒரு அழுத்தமான ஆணித்தனமான ஒரு ஆய்வறிக்கையே நம்முடைய நம்பிக்கையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக ஜனவரி மாதத்தில் குளிர் என்பது கண்டிப்பாக விலகி இருக்கும். குளிர் இருந்தாலும் மழையும் அது அடுத்தடுத்த நாட்களிலே கிடைக்கும். அதாவது வாரத்திற்கு மூன்று நாள் குறைந்தபட்ச மழைப்பொழிவு ஜனவரியில் இருக்கிறது. மீத நாட்கள் அது குளிரை கொடுத்தாலும் இரண்டு நாள் தூறல் சாரல் குளிர் வானிலை இருந்தாலும் வாரத்திற்கு குறைந்தபட்சம் மூன்று நாள் மழை வானிலை தெரிகிறது. ஆக ஜனவரி ஒன்று, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில் ரெண்டு ஜனவரி ரெண்டு மூன்று நான்கு இந்த தேதிகளில் இடைவெளி கொடுத்தாலும் இலங்கையில் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் மீண்டும் ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் இடைவெளி கொடுக்கலாம், அல்லது எட்டு ஒன்பது மட்டும் இடைவெளி கொடுத்து மீண்டும் பத்தாம் தேதி வலுவான நிகழ்வு பதிமூன்றாம் தேதி வரை வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பொங்கலுக்கு ஒரு இரண்டு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் மழைப்பொழிவு மூன்று நாள் கொடுக்கும். பிறகு மீண்டும் இரண்டு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் மூன்று நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த இப்படியே ஜனவரி மாத இறுதி வரையே மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆக மழையும் இருக்கும், குளிரும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும், மேகமூட்டமும் இருக்கும். ஆனால் இதுவரை இருந்த ஒற்றை குளிர் மட்டும் இருந்த வானிலை என்பது மாறி மழையும் குளிரும் கலந்த வானிலையாக இனிமேல் ஜனவரி, அதாவது டிசம்பர் மாத இறுதியிலிருந்து ஜனவரி இறுதி வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழைப்பொழிவு நெல் விவசாயிகளுக்கு நீர் தேவையை பூர்த்தி செய்யும். கண்டிப்பாக நம்பிக்கை இழக்க வேண்டாம், கண்டிப்பாக மழை இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து நீங்கள் அறுவடையை செய்யலாம். மக்காச்சோள அறுவடைக்கு மட்டும் கொஞ்சம் குழப்பம் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வானிலை இந்த மாத இறுதியில் ரெண்டு நாள் மூன்று நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் ஜனவரியும் மழை இருக்கிற நிலையில் வாய்ப்பை பயன்படுத்தி அறுவடை செய்து மக்காச்சோள, அதாவது மாட்டுக்கு தீவனமாக தட்டைகளை பயன்படுத்துவதற்கு மட்டும் சரியான ஒரு திட்டமிட்ட மேலாண்மை செய்து உலர்த்தி அதை பக்குவப்படுத்துவது தான் வாய்ப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரியில் மழைப்பொழிவு கூடுதலாகத்தான் தெரிகிறது. ஆக அதே போல் பனிக்கடலை விதைப்பு செய்திருப்பவர்கள் மழையும் இருக்கும் பனியும் இருக்கும். அதனால் பனிக்கடலைக்கு பாதிக்கும் மழை என்று மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆகவே உள்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஒரு கனமாக பொழிந்தாலும் பரவலாக கனமழை பொழிவு திருப்பூர் மாவட்டத்திலேயோ கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயோ ஒரு பாதிக்கும் அளவு இருக்காது. அதே நேரத்தில் மழை பொழியாமல் போய்விடுமோ என்று இந்த வார்த்தையை நீங்கள் கவலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவை இருக்கிறது. ஒருவருக்கு குளம் நிரம்பணும், ஒருவருக்கு மழையே வேண்டாம். இப்படி இருக்கும் பொழுது எப்படி வானிலை அறிக்கையை சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஜனவரி மாதத்தில் கன மிக கனமழை பொழிவுகளும் வலுவான நிகழ்வுகளும் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு கொடுக்கத்தான் செய்யும். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்ததும் உங்களுக்கு அது புரியும், நம்பிக்கை ஏற்படும். முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று முழு நம்பிக்கை கொடுக்கும். ஆக மீண்டும் இரண்டு நாள் இடைவெளி கொடுத்தாலும் அது மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கையை முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்றெல்லாம் முழுமையாக உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.